மீட்பு குழு சார்பில் இந்த கூட்டத்தை நாங்கள் தயார் பண்ணி வரக்கூடிய காலங்களில் இந்த ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக செயல்படுறவங்க மீது இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். திரு கதிர்வேல் என்ற நபர் மீது உடனடியாக கைது செய்து அவரை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணணும். இது வந்து எங்களுடைய பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழுவுடைய மிகப்பெரிய கோரிக்கை. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு உடனடியாக அந்த ஆலை இருக்கும் இடத்தை, அந்த ஆலையை அப்புறப்படுத்தி இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக உயிர் நீத்த 15 வீர தியாகிகளுக்கு அந்த இடத்தில் ஒரு நினைவிடம் கட்ட வேண்டும். உயிர் நீத்தவர்கள் அனைவருக்கும் எப்படி இன்று தமிழ்நாடு அரசு வந்து மொழிப்போர் தியாகிகளுக்காக எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, அதே போல இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றிய இந்த 15 உயிர்களுக்கும் இந்த 15 பேரையும் தியாகிகள் என்று அறிவிக்க வேண்டும் தமிழக அரசு உடனடியாக. அவர்களுக்கு அந்த இடத்தில் ஒரு நினைவிடம் கட்டி அதில் ஒரு பூங்கா ஒன்றை திறந்து, அதுவும் குறிப்பாக அந்த இடத்தில் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இந்த கேன்சர் என்ற ஒரு கொடிய நோயை விளைவித்த இந்த ஆலை, அந்த இடத்தில் இந்த நோய்க்கான ஒரு சிறப்பு மருத்துவமனை அந்த இடத்தில் கட்டி எழுப்ப வேண்டும். இந்த ஆலை அந்த இடத்தில் இருக்கும் வரை இந்த மாதிரி புல்லுருவிகள், இந்த மாதிரி இனத்துரோகிகள் இந்த ஆலைக்கு ஆதரவாக சில கயவர்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை ஒட்டுமொத்த நகர மக்களும், ஒட்டுமொத்த மாவட்ட மக்களும், ஒட்டுமொத்த தமிழக மக்களும் முழுமையாக எதிர்க்கிறார்கள். ஒரு சில இன துரோகிகள் தான் இதுக்கு ஆதரவாக வருகிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழு எங்களோடு பயணிக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை இணைத்து நாளை மாவட்ட ஆட்சியரையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் சந்தித்து நாங்கள் ஒரு மனு அளிக்கலாம் என்று இருக்கிறோம். இது விரைவில் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசு. இல்லை என்றால் தூத்துக்குடியினுடைய ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி தூத்துக்குடியில் மீண்டும் மிகப்பெரிய இந்த மாதிரி நயவஞ்சகர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். இவர்கள் வந்து இவ்வளவு துணிவாக பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பிரஸ் மீட் கொடுக்குற இடத்துக்குள்ள ஒரு தனி நபர், கதிர்வேல் என்ற ஒரு தனி நபர், ஒரு 4-5 பேரை வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் மிகப்பெரிய மீனவ சமுதாய தலைவர்கள் என்று சித்தரித்து கொண்டுகிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. இது தவறான நடவடிக்கைகள். அவங்க எல்லாருமே தனி நபர்கள் தான், ஏதோ அமைப்பாளரும் கிடையாது, எந்த ஒரு பெரிய மீனவ சங்க தலைவர்களும் கிடையாது. இந்த நடவடிக்கை அரசு உடனடியாக தலையிட வேண்டும். இது மிக விரைவாக இவர்களை கிள்ளி வெளியே எறிந்துவிட வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் இப்போ இந்த பகுதியில் வந்திருக்காங்க, மீண்டும் ஒவ்வொரு பகுதிகளில் குறிப்பாக இந்த ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனைகள்லாம் வரச்சில் வந்து எங்கள் மீனவ சமூகம் சார்ந்த மக்கள்கிட்டே இந்த பிரச்சனைகளை கொண்டு கொண்டு வருது. இந்த மாதிரி அதை பேசக்கூடிய நபர் எங்கள் மீனவ சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது.
அவர் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் ஒரு பெரிய யூனியன் தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக ஒரு அணிகளை கட்டமைச்சு சில கைக்கூலிகளை வச்சுக்கிட்டு வேலை செய்கிறாங்க. இதுக்கு எதிராக பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழு ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள் அனைவரோடும் இணைந்து நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்துக்கு தயாராகுவோம். அரசு உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கு கூடி வந்திருக்கிற நமது மீட்பு குழுவின் சார்பிலும் மாற்று அமைப்பினர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் பகிருங்கள். இதை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மாதிரி துரோகிகள் இனிமேலும் இன்னொரு 2 துரோகிகள் இந்த இடத்துக்குள்ளே வரக்கூடாது, ஸ்டெர்லைட்டை பற்றி பேசவே கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல.
தேசிய பாதுகாப்பு சட்டம் பாதின்னு இருக்காங்க. நீங்கள் தேவையில்லாமல் ஒரு மக்கள்கிட்ட இங்கே எங்கேனாலும் பண்ணலாம். பாத்திமா நகரத்தில் யாரும் வர முடியாது. தெரியுதா? இங்கே இது முதல் எங்கே இந்த ஏரியாவுக்கும் போகலாம். ஆனால் மெயின் வந்து பாத்திமா நகர். பாத்திமா நகரத்தில் யாருமே உள்ளே நுழையவே முடியாது. ஸ்டெர்லைட் ஆதரவாளர்னு சொல்லி யாரும் போகவும் முடியாது. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது தேவையில்லை, மக்கள் மேலே பதற்றத்தை உண்டு பண்ணாங்க.
2018 பாத்திமா நகர் இந்த தெருக்குள்ள வந்து யாராலையும் எதுவும் பண்ண முடியுமானா அது இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த கடற்கரைக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை, இதே போன்று லைன்ஸ்டோன்லையும் பூத்தருலையும் போல்ராயபுரத்துலையும் அனைத்து தெருலையும் வந்து இதுக்கான வேலையை முன்னெடுக்கணும்.
அப்படி போடுறவங்க அங்கே போடுங்க. இங்கே இங்கேயே பாத்திமா நகர் எவனும் இங்கே போனால் போக மாட்டான்.
அனைத்து தெருலையும் இதுக்கான வேலையை முன்னெடுக்கணும். முதல்ல அந்த ஊர் நிர்வாகமும் அங்கே இருக்கிற நம்ம மக்களும் ஒரு உறுதி எடுக்கணும். ஏன் ஊருக்குள்ள இருந்து யாரும் ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக போக முடியாது, போனால் அவங்களால இங்கே ஊருக்குள்ளே வாழ முடியாதுங்கிற சூழலையே நம்ம மக்கள் எடுக்கணும். அதுக்கு நம்ம பாத்திமனார்லேருந்து தொடங்கினாலும் சரி, கடற்கரை முழுக்க தொடங்கினாலும் சரி, இன்னொரு ஒரு வலுவான கோரிக்கை, நம்ம கண்டிப்பான முறையில் பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு அரசு இயந்திரங்கள் இந்த மாதிரியான யூனியன் தலைவர்களை தான் வந்து பெரிய தலைவர்களாக பார்க்குது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் பத்திரிகையாளர் சந்திப்பை கடற்கரை சார்பில் நடத்த வேண்டிய தேவை இருக்குது. விளக்கத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் இத்தனை வருஷமாக உயிர் பலியை கொடுத்துருக்கோம், பல இழப்புகளை சந்திச்சிருக்கோம், பல வகையான சிக்கல்களில் உள்ளாயிருக்கோம். அதுக்கெல்லாம் இந்த கடற்கரை தான் எல்லா இடத்துலையும் முதன்மையாக பாதிக்கப்படுறது கடற்கரை தான். நாங்களே எப்படி ஆதரவாக போக முடியுங்கிறத நம்ம விளக்க வேண்டிய தேவை இருக்குது. அவங்க எந்தெந்த சங்கத்தில் இருந்தாலும் அவங்கள அடிப்படை உறுப்பினர்ல இருந்து அவங்கள நீக்க வேண்டிய தேவையும் இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே இருந்தாலும். இன்னொரு ஒன்று, நம்ம பகுதியில் இருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இணைஞ்சி இந்த இடத்துல ஒரு தெளிவான விளக்கத்தையும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இங்கே இருக்கிற சமுதாய அமைப்புகளும் இணைஞ்சு அந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. எல்லாரும் இன்னைக்கு என்னன்னா, கெபி நீ வந்து பழைய மாதிரிலாம் ஏற்றுற முடியாது, நீ போனாட்ட ஒரு 2022 உன் வீட்டில் வந்து சண்டை போட்டாங்க, அவங்கள மாதிரி இந்தாட்டை எங்களை கையாண்ட முடியாது, நாங்கள் வேற மாதிரி கையாளுவோம். உன்னால் முடிஞ்சதை நான் செய்யணும் தான் நான் பதில் சொல்ல முடியும். எனக்கு இன்ஜின் தரான், எனக்கு பைப்பருக்கு இன்ஜின் தரான், என்கிட்ட இன்னைக்கு 2 வேனுக்கு பசங்க இருக்கான், நான் அதை எப்படி கையாளணும்னு பார்க்க நம்மளை மிரட்டுற தோணில் பேசுகிறேன். உன்னால் முடிஞ்சதை நீ பாரு, அது யாராக இருந்தாலும் சரி. இதே மாதிரி நிறைய விஷயத்தில் மக்களை
சரி, அன்னைக்கு உனக்கு ஆதரவு கொடுத்தேன் யாருடா? அதாவது பொதுமக்களை உட்கார வைங்க, நீங்கள் பொறுப்பில் இருந்துட்டு உட்காரக்கூடாதுன்னாங்க. அதையும் மீறி தான் நாங்கள் உட்கார்ந்தோம். இப்போ உட்காரல. 96லேயே பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி பொக்க கம்பெனியில் உள்ள 4 பஸ்ஸு பிள்ளைகளை கொண்டு வந்து அதில் உட்காந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் உட்காந்து போராடி இருக்கேன். அன்னையிலேருந்து இன்னும் முற்றுகை போராட்டம் இதே பரதா சங்கத்தை கூடயும் ஒவ்வொரு சங்கம் யார் யாரெல்லாம் போடுறாங்களோ போராடுறாங்களோ அவங்க கூடலாம் இருந்து போராடி இருக்கோம். அதனால் சாமானியமாக பாத்திமா நகரத்தில் யாரும் நுழைய முடியாது.
நான் போதும் பேசுங்க, போதும் போதும்.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் முடிச்சிடுறேன். நான் அதில் சொல்லலை, நான் உங்களை நான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து இறங்கியிருக்காங்க. எப்படிலாம் இறங்கியிருக்காங்கன்னா, கஷ்டப்பட்ட மக்கள் இன்னைக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதம் நம்ம பஞ்சத்தில் இருக்கிற காலமாக உணர்றோம். இத்தனை மாதம் உள்ள நுழையாதவன் இந்த மாதம் நுழையிறான்னா நம்மளுக்கு தொழில் முடங்குது, நமக்கு பொருளாதார சிக்கல். ஒருத்திக்கு 300 ரூபா பேசுகிறான், ஒருத்திக்கு 400 ரூபா பேசுகிறான், ஒருத்திக்கு 500 ரூபா பேசுகிறான். இப்படி உள்ள என்ன இதே பாத்திமா நகரில் அன்னைக்கு இந்த 20ஆம் தேதி மட்டும் 5 பேர் ஆள் பிரிச்சாங்க. எங்க என் தெருக்குள்ள வந்து நுழைஞ்சு வேன்ல ஏறி போனால் பெரிய சிக்கலாயிருன்னு சொல்லிட்டு மனநபலுக்குள்ள ஏறுறதுக்கு எல்லாரும் காத்திருந்தான். இதே தெருக்குள்ள இதே மாதிரி இந்த தெருக்குள்ள யாராலும் இங்கேயே வந்து செய்ய முடியாதவங்க இதே மாதிரி கடற்கரை முழுக்க எவ்வளோ சூழல் நடந்திருக்கும். நம்ம ஒட்டுமொத்த முடிவாக ஃபாதர்ஸாக இருந்தாலும் சரி, மாமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நம்ம தெளிவாக நம்மள்ட்ட 10 வார்டோ 15 வார்டோ நம்ம மக்கள் தெளிவாக அதை உடச்சி பேசினாதான் நம்ம மக்களுக்கு பயம் வரும், ஒரு ஐயம் வரும். நம்மளை கெட்ட பேர் ஆக்கிறவன், நம்மளை அம்பலப்படுத்திடுவான், நம்மளை ரோட்டில் வச்சு கேவலப்படுத்துவாங்கிற ஐயம் வரும். அதுக்கான வேலையை நம்ம முன்னெடுப்போம். மாவட்ட ஆட்சியர் மற்ற எல்லாத்துக்கும் தெரியும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு. ஆனால் நம்மளை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. பெரியவங்க நீங்கள் பேசி முடிவு. நன்றி, வணக்கம்.
இல்ல, மீண்டும் மீண்டும் இந்த நபர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேன்.
கிளியரா சொல்லிட்டாங்களே, தேசிய பாதுகாப்பு சட்டம் பாயும் சொல்லிட்டாங்கல்ல.
உங்களுக்கு அரசு வந்து சொல்லிட்டு இனிமே திறக்கவே முடியாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வர, சுப்ரீம்
நடவடிக்கை எடுக்க சொல்லணும்ண்ணே முதல்ல.
ஏ அவங்க ஓப்பனா கலெக்டர் அறிக்கையே விட்டாரு.
கோர்ட்ல இப்ப நீங்க வராதான்ட்டான்.
இதுல யார் ஆதரவு தெரிவித்தாலும் சரிதான், யார் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாலும் சரிதான், அவங்களுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம் பாயும் சொல்லிட்டார்ல. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன அசூரன்ஸ் கொடுக்கணும்?
அவர் மேல வழக்கு பதிவு பண்ண சொல்லுங்கிறேன்.
எது யாரும் கூடலையே, யாரும் கூடலையே.
கதிர் மேல் கதிர் கதிர் நம்ம கூடுவோம்.
இல்ல.